அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பையன் காலைல எழுந்திரிச்சு பார்த்தாக்கா என்னத்தையோ போட்டு நோண்டிட்டு இருக்கான்னு வச்சுங்க. நேற்றைய பிடிச்சி பார்த்தோன்னா நாலஞ்சு குச்சி வெட்டிட்டு வர்றது, அதை வெட்டுறது, இதை வெட்டுறது சொல்லி என்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னமோ பண்ணுறான் அப்படின்னு நினச்சி பார்த்தா தேர் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. நேற்று ஊருக்கு போயிருந்தேன், லேட்டாக தான் வந்தேன். வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு தேர் சேஃபில் ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாப்புல. அவர் திறமைக்கு சுமாராக செஞ்சுருக்கிறாப்புல. இன்றைக்கி ஆடி 18இல் தேர் விடுவாங்க எங்கள் ஏரியாவெலாம். அந்த தேர் விடுறதுக்காக அவராக ரெடி பண்ணி அவர் சின்ன ஃப்ரெண்டுங்கெலாம் வச்சுக்கிட்டு ரெடி பண்ணியிருந்துருக்காங்க. அவரோட திறமைக்கு ரெடி பண்ணது உண்மையிலே வாழ்த்துக்கு பாராட்ட வேண்டிய விஷயம் தாங்க. கொஞ்சம் பார்க்குறது அப்படி இப்படி இருந்தாலுமே இந்த வயசில் ஒரு தேர் ரெடி பண்ணது பெரிய பெருமையாக இருக்குதுங்க.
என்னோடய பையன் ஆசையாக செஞ்ச தேரை வந்து ஓடையில், அதாவது ஆற்றுல இறக்கி விட்றதுக்காக கிளம்பிட்டானுங்க எல்லாம். எங்கள் கிராமத்துலலாம் பார்த்தோன்னா வருஷம் வருஷம் ஆடி 18 முன்னிட்டு தேர் விடுவாங்க எல்லாமே. நம்மளும் சின்ன பிள்ளையில செஞ்ச ஞாபகம் நிறையா வருதுங்க. ஞாபகங்கள் ஏற்கனவே நிறையா அந்த அனுபவம் நிறைய பேர்த்துக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சின்ன வயசில் இது மாதிரி நிறையா பேர் தேர் செஞ்சு விட்ருப்பீங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக தேர்லாம் விற்கிது சின்ன சின்ன பசங்களெல்லாம். நம்ம பையன் வந்து ரிஸ்க் எடுத்து கொஞ்சம் அவன் திறமைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு தேர் வடிவில் செஞ்சு தேர் இழுத்துக்கிட்டு கிளம்பிட்டாருங்க. கிளம்பிடுச்சு தேர் ஆற்றுக்கு.